உங்களை மதிப்பில்லாமல் நடத்தினவங்க கூட உங்களை வந்து மிகச்சிறப்பான வகையில் நல்ல ஒரு முன்மாதிரியாக ஒரு ரோல் மாடலாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் நீங்கள் சிறப்பாக அவருடைய பாராட்டுகளையும் நீங்கள் பெறக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு கலைஞர்களுக்கும். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும், துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் அன்பர்களே. இந்த வாரம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் பிப்ரவரி மாதம் பதினாறாம் தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரையிலான தமிழ்ல மாசி மாதம் நான்காம் தேதியிலிருந்து மாசி பத்து வரையிலான ஒரு வார கால நமது துலாம் ராசி வார பலன்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதனால நமது Thulam today rasi palan சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கும் புது வீடியோக்களுடைய அப்டேட் வந்து தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. வாங்க இந்த வார ராசி பலன்களுக்கு போகலாம். இந்த வாரத்துல கிரக நிலை மாற்றங்கள் எத்தனை இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது மூன்று விதமான மாற்றங்கள் இருக்குங்க. முதலாவது மாற்றமாக பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க, அதாவது சனிக்கிழமை மாசி மாதம் ஐந்தாம் தேதி சந்திர பகவான் மேசத்திலிருந்து ரிஷபத்திற்கு நகர்கிறாருங்க. இரண்டாவது மாற்றமாக பத்தொன்பது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி ஏழாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு நகர்கிறாருங்க. மூன்றாவது மற்றும் கடைசி மாற்றமாக பிப்ரவரி மாதம் இருபத்தி ஓராம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மாசி மாதம் ஒன்பதாம் தேதி புதன்கிழமை சந்திர பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு நகர்கிறார். ஸோ இந்த மாதிரியான மூன்று விதமான மாற்றங்கள் இந்த வாரம் இருக்குங்க. இந்த மாதிரியான கிரகநிலை மாற்றங்கள் நமக்கு எப்படி அமையும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை ஆகிய ரெண்டு நாட்கள் வந்து சந்திராஷ்டமம் இருக்குங்க. அந்த மாதிரி சந்திராஷ்டம தினத்துல நம்ம தினசரி வீடியோக்களை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுனாலும் பரவாயில்லைங்க, பொறுமையாக உங்க வேலைகளை பார்த்துக்கொண்டு நிம்மதியாக இருக்க முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது இந்த வாரம் ரொம்ப அவசியம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த ஒரு விஷயத்திலும் ரொம்ப ரொம்ப தைரியமாக துணிச்சலாக நீங்க வந்து ஈடுபடுவீங்க. அது மூலமாக வெற்றிகளை எளிதாக பெறக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைதுங்க. நல்ல செய்திகள் உங்களுக்கு தொலைதூரத்திலிருந்து வெளிநாட்டிலிருந்து கூட வந்து சேரலாங்க. அந்த மாதிரி நல்ல செய்தி இன்றைய இந்த வாரத்திலிருந்து உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியை கொண்டு வந்து தரும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு வெளியூர் போகிறதுக்கான வாய்ப்புகள், பயணங்களுக்கான வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய யோகமும் இருக்குங்க. புதிய முயற்சிகள் நீங்க செய்யலாம். அது உங்களுக்கு சிறப்பான நல்ல விதத்துல கை கொடுத்து உங்களுக்கு வெற்றிகளை கொண்டு வந்து தருவதற்கு ரெடியாக நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி தருங்க. அதனால நிறைய விஷயங்கள் இந்த வாரம் நீங்க ட்ரை பண்ணலாம். புதுசாக இழுபறியான வேலையெல்லாம், பெண்டிங்கான வேலையெல்லாமே நீங்க இப்போது ஈஸியாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த வாரம் சூப்பராக அமைந்துள்ளதுங்க. உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே குறையக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. புத்துணர்வான சிந்தனையும் உங்களுக்கு பெருகும். அதன் மூலமாக புதிய தெளிவு ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைதுங்க. கால்நடைகள் வைத்திருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நீங்க அது கால்நடைகள் தொடர்பான விஷயங்கள்ல கொஞ்சம் அலர்ட்டா இல்லை அப்படின்னா கால்நடைகளை நீங்க வந்து விற்பதற்கான வாய்ப்புகள் அல்லது கால்நடைகளை வந்து இழப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படுங்க. அதனால கொஞ்சம் அலர்ட்டாக உங்களது கால்நடை தொடர்பான விஷயங்களில் நீங்க கவனமாக ஈடுபட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள், சளி தொந்தரவு போன்ற சின்ன சின்ன பிரச்சனைகள் உடல் ஆரோக்கியத்தில் வந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. இந்த வாரத்துல நீங்க வித்தியாசமா நிறைய அப்ரோச் பண்ண முடியுங்க. நீங்க வித்தியாசமா நிறைய அணுகுமுறை பண்ணும்போது உங்களுக்கு பெரும்பாலான விஷயங்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய யோகம் இருக்குங்க. ஆனா இந்த வாரம் யாரு கூடயும் தேவையில்லாத ஆர்குமெண்ட் வேணாங்க. பயனற்ற விவாதங்களை குறைத்துக் கொள்வது இந்த வாரம் ரொம்ப அவசியம். நண்பர்கள் வழியில மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் கிடைக்குங்க. இந்த வாரம் யாரு உங்ககிட்ட என்ன எதிர்பார்க்கறாங்க அப்படின்ற விஷயம் தெள்ள தெளிவாக உங்களுக்கு தெரியுங்க. அதனால நீங்க யார்கிட்டயாவது கடன் கொடுக்கணும் அப்படின்னா யாருக்கு கடன் கொடுக்கறது முக்கியம் அப்படின்றத நீங்க யோசிச்சு தாங்க கொடுக்கணும். யார்கிட்ட பணம் கொடுத்தா திரும்ப வராது, அதெல்லாம் நீங்க அலர்ட்டாக கவனிக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. இந்த வாரம் செலவு அதிகமாக செய்யக்கூடாதுங்க. பட்ஜெட் போட்டு செலவு பண்றது உங்களுக்கு நல்லது. நீங்கள் சாப்பிட்றதுக்கு நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஃபுட் வந்து இந்த வாரத்தில் நீங்க பெறுவீங்க. எதை தேர்ந்தெடுக்கிறதுங்கிற ஒரு சிக்கல் கூட உங்களுக்கு வரலாங்க. அந்த அளவுக்கு சிறப்பாக உணவுகளை, சாப்பாட்டு முறையை வந்து நீங்கள் சிறப்பாக மாற்றிக்கொள்ளக்கூடிய, நல்ல மனதிற்கு பிடித்த உணவுகளை ருசிக்கக்கூடிய நல்ல ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையுதுங்க. வியாபாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மிகச்சிறப்பான நல்ல ஒரு வாரமாக அமையுதுங்க. நண்பர்களே, மறக்காம நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திவிட்டு நீங்கள் நமது தினசரி மற்றும் வார rasi palangalai உடனுக்குடன் மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக சுட சுட நீங்கள் உடனடியாக பெறுவதற்காக ஏற்பாடு செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்களது ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். வியாபாரம் செய்யக்கூடிய, தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் எல்லாமே அதிகமான இன்கம், அதாவது வருமானம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் சூப்பராக இருக்குங்க. அதனால சிறப்பான ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையுதுங்க. நீங்கள் வந்து வேலை செய்யக்கூடிய பெண்களாக இருக்கீங்க, பணிபுரியக்கூடிய பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பெரும்பாலான விஷயங்கள் நினைச்சது நினைச்சபடி நடக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையுதுங்க. பலருடைய பாராட்டுகளை உங்கள் வேலைகளின் சிறப்பாக நீங்கள் செய்து முடிப்பதன் மூலமாக பெறுவீங்க. ஒவ்வொரு வகையான பரிவர்த்தனை, அதை டிரான்சாக்ஷன் செய்யும் போதும் நீங்கள் அதிகபட்சமான எச்சரிக்கையுடன் நீங்கள் செய்ய வேண்டியது இந்த வாரம் உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். ஸோ அதற்காக முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். நீங்கள் அதிகமான டிரான்சாக்ஷன் இந்த வாரம் பண்ணுவீங்க. அது கொஞ்சம் கவனமாக பண்ண வேண்டியது இந்த வாரம் ரொம்ப அவசியங்க. நல்ல இன்கம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையுதுங்க. இல்லைங்க, நான் வந்து உத்தியோகத்தில் இருக்கேன், எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா உத்தியோகஸ்தர்களுக்கு எல்லா வகையிலும் முன்னேற்றகரமான நல்ல போக்கு இப்போது தென்படுதுங்க. இந்த வாரம் உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்களிடம் கொஞ்சம் அனுசரித்து நீங்கள் நடந்து கொண்டாலும் சில காரியங்கள் வந்து நினைச்சபடி முடிக்க முடியாமல் போகலாங்க. காலை எழுந்தவுடன் உடற்பயிற்சி போன்ற பணிகள்லாம் செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் வந்து முறையான நேரம் ஒதுக்கி அலுவலக பணியில வந்து சீக்கிரமாக வேலையை முடிச்சுட்டு நீங்கள் வந்து வீட்டுக்கு போகிறதுக்காக முயற்சிகள் மேற்கொள்ளணும். அப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உடற்பயிற்சி போன்ற ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்கள்ல ஈடுபட முடியுங்க. அதனால நேர மேலாண்மை ரொம்ப ரொம்ப சூப்பராக அமையும். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இந்த வாரம் உங்கள் விருப்பப்படி டிரான்ஸ்ஃபர் அல்லது நல்ல ஜாப்ல வந்து உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. ஆனால் ஆரம்ப கட்டத்திலிருந்து இந்த நான் இந்த வாரத்தோட முதல்ல இருந்தே நீங்கள் மேலதிகாரிகளுடன் நல்ல உறவை வந்து வலுப்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் வந்து உருவாக்கி கொள்ள வேண்டும்.
இந்த வாரம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடன் நீங்கள் வந்து உங்களது அன்பான ஒரு உணர்வை வந்து நீங்க சிறப்பாக வெளிப்படுத்த முடியுங்க. அதுல எந்த வாய்ப்புமே நீங்க வந்து கிடைச்சாலும் நீங்க மிஸ் பண்ண மாட்டீங்க. அந்த அளவுக்கு உங்கள் மனதில் இருக்கக்கூடிய காதல் உணர்வுகளை உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் அற்புதமாக ஷேர் பண்ணிக்குவீங்க. அதுல எந்த வாய்ப்பு கிடைச்சாலும் சூப்பராக அதை பயன்படுத்திக்குவீங்க. உங்களுடைய நடத்தையை பார்த்து உங்களது அன்புக்குரிய உங்களது காதலர் மிகவும் மகிழ்ச்சி அடையக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. இது வரைக்கும் ஏதாவது தவறான அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் அது எல்லாமே இப்பொழுது மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. காதல் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பராக மாறும். இந்த வாரத்துல வந்து பெற்றோருடன் வசிப்பவர்கள் தங்களது வாழ்க்கை துணையுடன், அதாவது மனைவியுடன் நீங்கள் வந்து உங்களது பெற்றோர் முன்னிலையில் எதுவுமே தவறாக கூறிவிடக்கூடாதுங்க, நடந்து கொள்ளக்கூடாது. அதை மட்டும் கொஞ்சம் கவனமா வச்சுக்கோங்க. உங்க வாழ்க்கை துணை கூட நீங்க பேசும்போதும் பழகும் போதும் சில தவறான விஷயங்களை வந்து உங்க வீட்டு குடும்ப பெரியவர்கள் முன்னிலையில் நீங்க செஞ்சிடாதீங்க. அதனால மரியாதை குறைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. அதனால கண்ணியமாக நடந்து கொண்டு நீங்கள் ஏதாவது மரியாதை குறைவாக உங்க வாழ்க்கை துணையை நடத்தியிருந்தா கூட அதுக்கு நீங்க மன்னிப்பு கேட்டுக்கொண்டு சமாதானப்படுத்தி இந்த வாரத்தை வந்து இல்லற வாழ்க்கையை நீங்க சிறப்பானதாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. ஸோ இந்த வாரம் உங்களுக்கு காதல் வாழ்க்கை சூப்பராக இருக்கிறது. உங்களது இல்லற வாழ்க்கையும் ஒரு மிக மிக அருமையாக இருக்கக்கூடிய நல்ல யோகமான ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைதுங்க. இந்த வாரத்துல பெற்றோருடைய அன்பான ஒத்துழைப்பு குடும்பத்துல கிடைக்குங்க. அதனால மனதிற்கு புதிய ஒரு தெம்பு உருவாக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. குடும்பத்துல உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நல்ல ஒரு ஒற்றுமை உங்க வாழ்க்கை துணையுடன் ஏற்படக்கூடிய பலமான ஒரு உறவு மேம்படக்கூடிய நல்ல யோகத்தை நீங்க வந்து குடும்பத்துல இந்த வாரம் நீங்க பெறுவீங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மிக மிக நல்ல ஒரு வாரமாக குடும்ப வாழ்க்கை அமையுங்க. ஏன்னா நீங்கள் தான் அனைவருடைய கவனத்தையும் ஈஸியாக ஈர்க்க முடியும். நீங்கள் வந்து மற்றவங்களை ஈஸியாக கவர்ந்து மற்றவர்களுடன் நல்ல ஒரு உறவுகளை மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய சூழல் உருவாக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைதுங்க. மாணவர்களுக்கு இந்த வாரம் நீங்கள் பலருடைய பாராட்டுகளை பெறக்கூடிய யோகத்தை நீங்கள் இந்த வாரத்தில் அனுபவிப்பீங்க. உங்க குழந்தைகள் உங்க குழந்தைகள் வந்து படிக்கிற வயதில் இருக்காங்க அப்படின்னா அவர்கள் கல்வி தொடர்பான விஷயங்களை சில முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுல கொஞ்சம் யோசிச்சு செயல்படுறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நீங்க வந்து போட்டித் தேர்வுல கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சாதகமான நல்ல சூழல் இந்த வாரம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. யாரெல்லாம் உங்களை வந்து கேலி கிண்டல் பண்ணி உங்களை மதிப்பற்றவர்களாக கருதுனாங்களோ அந்த மாதிரி நபர்கள் முன்னாடி நீங்கள் வந்து கடினமான உழைப்பின் மூலமாக நீங்க மற்றவங்களுக்கு ஒரு முன்மாதிரியாக விளங்கக்கூடிய ஒரு ஹீரோ போல மாறக்கூடிய நல்ல யோகத்தை இந்த வாரம் நீங்க பெறுவீங்க. அனைவரும் பாராட்டுவாங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க தான் வந்து ஹைலைட்டாக இருப்பீங்க. உங்க ஹைலைட்டான விஷயங்கள் காரணமாக மற்றவங்க பாராட்டுவாங்க. அதன் மா அந்த மாதிரியான மாணவராக நீங்க இந்த வாரத்துல இருக்கக்கூடிய யோகம் இருந்தாலும் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா ஈகோ வச்சுக்கூடாதுங்க. மனதுல தேவையில்லாத ஈகோ விஷயத்தை வந்து மனதில் வந்து ஊடுருவ நீங்க விடக்கூடாதுங்க. அப்படி ஊடுருவ விட்டீங்கன்னா அது சந்தோஷத்துக்கு பதிலாக வந்து சங்கடங்களை உருவாக்கிவிடும். அதனால மாணவர்கள் வந்து மற்றவங்களை பாராட்டுறாங்க அப்படின்னா அதுக்காக நீங்க ஈகோ வந்து வச்சுக்கொள்ளக்கூடாதுங்க. மனது மற்றவர்கள் வந்து நீங்க தாழ்வாக நினைத்துக் கொள்ளக்கூடாது. இந்த வாரம் என்னென்ன பரிகாரங்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமையான நீங்க துர்க்கை அம்மனை வழிபட்டு வருவது சிறப்புங்க. மேலும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நீங்க நடராஜரை வழிபட்டு வாருங்கள். நல்ல ஒரு புரிதல் மேம்பட்டு சுய முன்னேற்றத்தை உங்களால் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். நன்றி அன்பர்களே, நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஒருவேளை இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்க மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடலாங்க. மேலும் ஒருவேளை பிடிக்கலைனாலும் என்ன விஷயங்கள் பிடிக்கலைங்கிறத நீங்க கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். நாங்க எங்க வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு அது கொஞ்சம் உதவிகரமாக இருக்குங்க.
ஸோ மறக்காம நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி நமது தினசரி வீடியோக்களும் வார rasi palangalum உங்கள் மொபைல் தேடி உங்களுக்கு வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சந்தாதாரராக மாறிவிடும் கேட்டுக்கொள்கிறேன். மறக்காம பெல் பட்டனை ஆல் பட்டனை அழுத்தி விடுங்க நண்பர்களே. உங்க பொன்னான கருத்துக்கள் ரொம்ப அவசியம். அதை தாராளமாக எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன் நீங்க தெரியப்படுத்தலாம். ஆதரவு தரக்கூடிய அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் நாளை தின rasi palangal மற்றும் அடுத்த வார rasi palangaluடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful week this week.